அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மாதங்களில் முதல் மாதம் அப்படின்னு சொன்னால் சித்திரை மாதம் சொல்லலாம். தமிழ் மாதங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் இந்த தமிழ் வருட பிறப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா விசுவாசவ தமிழ் வருட பிறப்பு வந்து பிறந்திருக்கு. இந்த வருடத்தினுடைய முதல் மாதம் அப்படின்னு சொன்னால் சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லலாம். சித்திரை மாதத்தில் பல மாத கோள்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான மாற்றத்தை வந்து பலன்களை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த பலன்கள் அப்படிங்கிறது வந்து சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன விஷயங்களை எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வளர்ச்சி, கல்வி, உத்தியோகம், தொழில், வியாபாரம், ஆரோக்கியம் இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது, என்னென்ன பலன்கள் என்னென்ன விஷயங்கள்ல கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை மாதம் தமிழ் மாதங்களில் முதன்மையான மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் வந்து கோடை காலத்தினுடைய ஆரம்பமாகவே இருக்க பெறக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பல மாத கோள்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது மிக மிக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சவாலான காலகட்டமாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பம் ரீதியாக எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து அவ்வப்போது தலை தூக்கி தங்களுக்கு தொல்லை கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால கொஞ்சம் வந்து கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உறவுகளோடையோ, உற்றார் உறவினர்கள் மத்தியிலேயோ, நண்பர்கள் மத்தியிலேயோ அல்லது கணவன் மனைவிக்கு மத்தியிலேயோ வரக்கூடிய விவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாத வண்ணம் உங்களால் பார்த்து கொள்ள முடியும். அதே மாதிரி தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சிறு கால தாமதம் ஏற்பட்டாலும் அதற்கு பிறகு வெற்றி வாகை சூடக்கூடிய வகை அமையப்பெறுகிறது. பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா எந்தவித பிரச்சனையும் இந்த காலகட்டத்தில் இல்லை. ஓரளவுக்கு திருப்தியான பணவரவு உங்களுக்கு இருக்கும். கணிசமான தொகையை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் வந்து கூடுதலாக இருக்க பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்க.
இல்லைங்கிற பட்சத்தில் சிறு மருத்துவ செலவுகள் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி ஆன்மீக நாட்டம், ஆன்மீகத்தில் வந்து உங்களுக்கு அதிகப்படியான ஆர்வம் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு சிலருக்கு இறைப்பணிகள் தொடர்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் நாம பார்த்தோம்னா தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய எதிரிகளால் நற்பெயருக்கு தீங்கும் ஏற்படலாம். எதிரிகள் விஷயத்துல கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று. தொழில், வியாபாரம், வேலை தொடர்பான பணியிடங்கள்ல சூழலை உணர்ந்து செயல்பட பாருங்க. வணிக வர்க்கத்தினருக்கு நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி போதை வஸ்து, சோம்பல் போன்ற கெட்ட பழக்க வழக்கங்களை தவிர்ப்பது அவசியம். உங்களின் முக்கிய வேலைகள், குடும்ப பொறுப்புகள் தொடர்பாக தாமதமும் அதனால கவலையும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எந்த வேலை செய்வதாக இருந்தாலும் அல்லது முடிவை எடுக்கிறதுலையும் கூடுதல் கவனமாக எடுக்க பாருங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக திட்டமிடுறது, முதலீடு செய்யக்கூடிய விஷயத்துல குழப்பமான சூழல் உருவாகத்தான் செய்யும். முதலீடு சார்ந்த விஷயங்கள்ல நிபுணர்களினுடைய ஆலோசனை பெற்ற பின்னர் செயல்படுங்க. நலம் விரும்பிகளினுடைய ஆலோசனைகளை எக்காரணத்தை கொண்டும் புறக்கணிக்க வேண்டாம். இந்த காலம் யாரையும் கேலி கிண்டல் செய்ய வேண்டாம். உங்களுடைய பேச்சில் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. மூதாதைய சொத்து தொடர்பான சில தடைகளும் உருவாகலாம். காதல் உறவுல கவனமாக இருங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் இருக்கப்பெறும். அதே மாதிரி இந்த காலம் ஓரளவுக்கு அதிர்ஷ்டமானதாகவும் மங்களகரமானதாகவும் அமைய பெற்றாலும் அசுப கிரகங்களினுடைய தாக்கம் சிக்கல்களையும் போராட்டங்களையும் மற்றொரு புறம் ஏற்படுத்த செய்யும். அப்படிங்கிறதுனால உஷாராக இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியதும் அவசியம். அதற்கு ஏற்றவாறு தங்களை தாங்கள் தயார்படுத்தி கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று. மற்றொரு புறம் உங்களினுடைய திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் சரியான நேரத்துல முடிக்க நீங்க சிரமப்பட வேண்டியதாகவும் இருந்தாலும் இறுதியில சரியான விகிதத்துல முடித்து விடுவீங்க. அதே மாதிரி தொழில் மற்றும் வணிகம் தொடர்பான பயணங்கள் செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த பயணங்கள் மூல மூலமாக அனுகூலங்கள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நண்பர்கள் மற்றும் நலம் விரும்பிகள் உடைய உதவிகள் வந்து வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை தருங்க. வேலையை மாற்ற நினைப்பவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய உடல் நலம் மற்றும் உணவு விஷயத்துல சிறப்பு கவனத்தை செலுத்துங்க.
சிலருக்கு உடல் மற்றும் மன அழுத்தம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. காதல் விஷயத்துல சாதகமான சூழல் நிலவும். திருமண வாழ்க்கையில உறவு வலுப்படவும் ஆரம்பிக்கும். அதே போல நற்பலன்கள் கிடைக்க கூடுதலாக நீங்க உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். எல்லா விஷயத்திலையுமே அதீத எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். எதிரிகளை எளிதாக கையாள முற்படுவீங்க. நீதிமன்ற வழக்குகள் தங்களுக்கு சாதகமானதாக அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்பவர்களுக்கு சாதகமான சூழல் உருவாக நீங்க கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று. அதே மாதிரி அவ்வப்போது குடும்பம் தொடர்பான பிரச்சனைகள் எழவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து செல்ல வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மனதுல குழப்பமும் தடைகளும் ஏற்படலாம். இது போன்ற பதட்டமான உணர்வுகளும் தங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுவதற்கான வாய்ப்பும் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம பொருளாதார வளமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில இருக்கிறது அப்படிங்கிறதுனால பலருக்கும் பிச்சை எடுக்கக்கூடிய நிலை உருவாகக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலம் உங்களை பொறுத்த வரைக்கும் இடிமேல இடி விழக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலமா அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அதீத ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். எல்லா விஷயத்திலையுமே எச்சரிக்கை உணர்வுடன் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது அவசியமான ஒன்றுங்க. ஆனா இந்த காலகட்டத்தினுடைய இரண்டாம் பாதியில, அதாவது மாதத்தினுடைய பிற்பகுதியில தங்கள் ராசி அதிபதி சூரிய பகவான் உச்சம் அடையிறதுனால மனநிலையில ஒரு விதமான உற்சாகம் பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஆளுமை சற்று அதிகரித்தும் காணப்படலாங்க. அதே சமயம் முதல் இரண்டு வாரங்கள் அப்படிங்கிறது குடும்பத்துல சின்ன சின்ன வாக்குவாதங்கள், சண்டைகள் போன்றவை ஏற்படத்தான் செய்யும். குடும்பத்துல நிம்மதியே இல்லை அப்படின்ற எண்ணம் மேலோங்கலாம். ஆனா அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் சூழலை அப்படியே மாற்றவும் ஆரம்பிக்கும். அதே சமயம் நிலைமை சுமூகமாகவும் இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இருப்பினும் உங்களால பிரச்சனைகளை சுமூகமாக கையாள முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து காணப்படும். கணவன் மனைவி உறவுல சின்ன சின்ன சண்டை வந்தாலும் கூட நிதானமாக கையாள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. காதலிப்பவர்கள் அனாவசியமாக பொறுமை காக்க வேண்டுங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப ரொம்ப முக்கியமா நீங்க நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு நான் சொல்லணும். தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் பணவரவு மற்றும் நிதி நிலையில பெரிய பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய லாபமோ அப்படி இல்லைன்னா முன்னேற்றத்தையோ நீங்க எதிர்பார்க்க முடியாதுங்க. தங்களுக்கு வர வேண்டிய தொகை அப்படி இல்லைன்னா பாக்கி போன்றவை கிடைக்கிறதுக்கு கால தாமதம் ஆகத்தான் செய்யும். எது தேவையோ அதற்கு மட்டும் செலவிடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அதே போல பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா இடமாற்றம் கிடைக்க காத்திருக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். வேலையில எதிர்பார்க்கும் மாற்றங்கள் கிடைக்க இன்னும் சில நாட்கள் ஆகுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் எல்லா வகைகள்லையுமே தங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி புதிய முயற்சிகளை தற்சமயம் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா இடங்கள்லையும் எந்த துறையாக இருந்தாலும் தங்களுடைய உழைப்பு அறியப்பட்டாலும் அதற்கான அங்கீகாரம், ஊதியம், வெகுமதி கிடைக்க கால தாமதம் ஆகத்தான் செய்யும். வேலை மாற்றம் வரும்போது பரிசீலனை செய்து ஏற்றுக்கொள்ள பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகைகள்லையுமே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்படுவது முக்கியமான ஒன்று. தற்போது இருக்கக்கூடிய நிலையில எந்த மாற்றத்தையும் நீங்க செய்ய வேண்டாங்க. அப்படி செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு பெரிய சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கிறது.